எல்லாருக்கும் வணக்கம். அது எங்க மிகப்பெரிய தொழிற்சாலை. அந்த தொழிற்சாலையில் பொருட்களை குளிரூட்டி பதப்படுத்தக்கூடிய பகுதியில் அருண் அப்படிங்கிறவர் பணியாற்றிட்டு இருந்தார். அந்த தொழிற்சாலைக்கு நூற்றுக்கணக்கான பேர் உள்ளே வருவதும் போவதும் வழக்கமாக இருந்தது. ஆனால் அந்த அருண் மட்டும் தினமும் போகும்போது அங்கே பணியாற்றக்கூடிய காவலாளியை பார்க்கறதும், அவரை பேசுறதும், அவரை பெயர் சொல்லி முருகேசா அப்படின்னு கூப்பிட்றதும், அவருக்கு வணக்கம் சொல்லிட்டு உள்ளே போகிறதும், திரும்பி வரும்போது அவர்கிட்ட பேசுறதும், சாப்பிட்டியான்னு கேட்கறது வழக்கமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் முருகேசன் அருணுடைய வருகைக்காக காத்துட்டு இருப்பாரு. ஏன்னா முருகேசன் அங்கீகரிக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் அருண் தான். இப்படி நாட்கள் போய்கிட்டே இருந்தது. ஒரு நாள் உள்ள காலையில போகும்போது முருகேசா குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போன அருண் சாயந்தரம் ரொம்ப நேரம் ஆகியும் வரல. ஒவ்வொருத்தவங்களா வெளியே வர ஆரம்பிச்சாங்க. முருகேசன் அருணுடைய வருகைக்காக காத்துட்டே இருந்தாரு. அருணை காணும். கொஞ்ச நேரம் காத்திருந்தாரு. ஒருவேளை வேலை செய்துட்டு இருப்பாருன்னு 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு, 20 நிமிஷம் ஆச்சு, 30 நிமிஷம் ஆச்சு, அருணை வெளியே காணும். முருகேசனுக்கு பதட்டம் அதிகமாயிருச்சு. உடனே அங்கே போய் தேட ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு இடமா தேடுறாரு. ஆனால் அந்த குளிரூட்ட செய்யக்கூடிய அந்த அறை மூடி இருக்குது. எல்லாரும் வெளியே போயிட்டாங்களே, ஆனால் இவரை மட்டும் வெளியே காணுமே அப்படின்னு நினச்சிட்டு அதை கடந்து போகும்போது உள்ளே இருந்து யாரோ தட்டுற சத்தம் கேட்குது. உடனே ஓடி போய் அங்கே எங்கே தேடி சாவியை எடுத்து அந்த அறையை திறந்து பார்க்கறாரு. உள்ளுக்குள்ளார அருண் பாதி உறைந்தும் உறையாமலும் இருக்கக்கூடிய கொஞ்சம் பலத்தில் அந்த கதவை தட்டிக்கிட்டு இருந்தாரு. வேகமாக ஓடி போய் முருகேசன் கதவை திறந்து அருணை வெளியே காப்பாத்துறாரு. அப்போ அருண் கிட்ட சொல்றாரு, ஐயா நீங்க வச்ச பாசம் வீண் போகலையா, இன்னைக்கு உங்களை நான் தேடினதுனால நீங்க உள்ள இருந்ததை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எவ்வளோ அருமையான கதை இல்லைங்களா? நிறைய நேரங்களில் நாம நம்மளோட பணியாற்றக்கூடிய, நமக்கு மேலே பணியாற்றக்கூடியவங்களை நம்ம மதிக்கிறோம், அவங்களோட பேசுகிறோம், அவங்களுக்கு நிறைய மதிப்பு கொடுக்குறோம், அவங்கள அங்கீகரிக்கிறோம். ஆனால் நமக்கு கீழே பணியாற்றக்கூடியவர்களையோ அல்லது நம்ம எதிர்பார்த்து இருக்கக்கூடியவங்களோ நம்ம சில நேரம் கவனிக்கிறது கூட இல்லை. நம்ம யாராக இருந்தாலும் சரி, மனிதனை மனிதனாக மதித்து எந்த பலனையும் எதிர்பார்க்காம நம்ம செலுத்தக்கூடிய அன்பு ஒரு நாளும் வீண் போகாது. ஆளுங்களை பார்த்து அன்பு செலுத்தாதீங்க. மனிதர்களை மனிதராக பார்த்து அன்பு செலுத்துவது நன்மையை தரும். வாழ்க்கை ரொம்ப அழகானது. அதை அன்பினால இன்னும் அழகூட்டுவோம். நன்றி.